அவன் அடித்த ஒவ்வொரு அடியும் இடி போல் இருந்தது.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க.
உன் கூட சோத்து துண்டு இருக்கிறதுக்கு அவன் கூட இருக்கலாம் போல.
எதுக்காகடா?
ஏண்டா
அவன் மட்டும் குத்து குத்துன்னு குத்துறான்.
குனிய வச்சா?
நம்மில் சரிபாதி பலத்தை கொண்டிருக்கின்றான்.
ஆமாங்க,
இருந்தாலும் விட்டால் நம்மை கொன்று விடுவான் போல் தெரிகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பா.
கொன்று விடுவான்.
ஆகையால் இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ, என்ன செய்ய வேண்டும்?
மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டும்.
ஆய், நீ அந்த மூலைக்கு போனா இந்த மூலைக்கு போற.
ஏண்டா அந்த மூளை வேலை செய்ய போறியா? டேய் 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 ஏ பாப்பா நல்லா கேட்க பாருடா.
என்ன
மூளைக்கு வேலை கூட எந்த மூளைக்கு?
எந்த மூ
இந்த மூளைக்கு சொல்லிக்கிறார்.
ஏய், நான் எந்த மூலையை சொல்றேன், நீ எந்த மூலையை சொல்ற?
இல்லை, சனி மூளை அந்த மூளை இந்த மூளை அந்த மூளை தானே?
பாத்தியாங்க? ஆ,
இந்த மூளை இல்லாததுனால தான் எல்லாரும் உன் புத்திக்கு நடந்து கிடக்குறான்.
என்னப்பா
ஆ,
அதுவும் நாய் காலை தூக்குற மாதிரி இங்க வந்து தூக்குறான்.
எங்க வந்து தூக்குறத பத்தியா?
நீ தான் மூளைக்கு வேலை கொடுன்னா அதான் மூளைக்கு வேலை கொடுக்கலான்னு பார்த்தேன்.
டேய், மூளைக்கு வேலை என்றால் இது அந்த மூளை இல்ல.
இதான் மூளையா?
நீ ஒரு பக்கம் சனி மூளை பக்கம் போறான், அவன் கிழக்கு மூளைக்கு போறான்.
இப்போ மூளைக்கு வேலை கொடுக்கணும்
மூளைக்கு வேலை கொடுத்து என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்னங்க
என்ன செய்வோம்?
சிந்திக்க வேண்டும்.
சிந்திக்க வேண்டும். டேய் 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 கம்முனு.
மூக்குல சளி பிடிக்குதா பாப்பா?
டேய் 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 கபோதி, டேய் கபோதியோ.
மூக்குல இரண்ட தேட பையா, மூக்குல சளி பிடிக்கல எனக்கு.
ஏய் சிந்திக்க வேணும்டா. அந்த சிந்தனை
நான் எந்த சிந்தனையை சொல்றேன், நீ எந்த
வேற எந்த சளி?
பாத்தியா பாத்தியாங்க, அவன் ஏற்கு மார்க்கா பண்றாங்க.
சிந்தனை சொல்ற? மடையா, மூளைக்கு வேலை கொடுத்து சிந்தித்து செயல்பட வேண்டும்.
ஆமாங்க, ஓடி வருகிறான்.
பின்தொடர்ந்தே ஓடி வருகிறான். அவனிடத்திலே இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணுங்க?
கோட்டை கட்ட வேண்டும்.
கோட்டை.
ஆமாண்டா,
கோட்டை.
ஏய் போடா போடா
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை கட்டு.
என்னடா என்னடா
போடா, கிளம்பி போடா போடா. பே போனா தாண்டா முக்கூட்டுல போய் ஆள் கூட்டின்னு வர முடியும். கம்யூனிட்டி பையா போட்டாமா?
கோட்டை கட்டுறதுங்க. ஆ, ஆனால எத்தினி சித்தால எத்தினி
வேற எங்கேயும் போய் போக. ஏய், நம்ம வந்து சித்தாலெல்லாம் கூப்பிட போனோம்னா நம்மளுக்கு ஊர் உள்ள போய் கூப்பிட போனா கூலி தெரியாது.
கூலி தெரியாது,
ஊர் உள்ள கூப்பிட்றோம்னா கெராக்கெல்லாம் அடிப்பாங்க.
கிராக்கி அடிப்பாளுங்க.
அதனால இங்கெல்லாம் கூப்பிடக்கூடாது.
ஆ,
முக்கூட்டுக்கு போயிட்டுனா அங்கே அதுங்க மாட்டி நின்று கிடக்கும் பேக்கா மாதிரி.
டேய் டேய் அது இல்லடா, ஏரி வேலைக்கு போனா அங்க இருப்பாங்களா சித்தாளுங்களா?
ஏய், யார் ராமா?
ஏரி வேலையோட சித்தாளுலாம் உரம்போக்கு பழுகுதுடா டேய்மா.
ஏய், நான் எந்த கோட்டையை சொல்றேன், நீ எந்த கோட்டை சொல்ற?
என்ன கோட்டை? கல்லால தானே வச்சு கோட்டை கட்டுவாங்க.
மடையா, அது இல்லடா.
ஆ,
நாற்றம் இருக்கும் இடத்திலே நாராயணன் வரமாட்டான் என்று முன்னோர்கள் வாக்கு இருக்கிறது.
ஆமாங்க.
அந்த நாற்றத்திற்கு ஏற்றவாறு கோட்டை கட்ட வேண்டும்.
என்ன கோட்டை?
நரவல் கோட்டை.
நர நரவல்னா என்னது?
என்னங்க?
நரவல்னா என்னதுங்க? உனக்கு தெரியுமா?
ஏய்
ஆ தெரியாது.
நரவல் என்றால் தெரியாதா?
தெரியாதுங்க.
கழிவு, கழிவு,
கைவுனா
ஏய் கை பழுகுதுடா.
மலக்கழிவு. ஆமாடா.
எந்த கை? கரும்பு கையா?
மொராகை
கரும்பு கையா? ஒரு கட்டு கை.
முருங்கை செருப்பு எடுத்து அடிச்சிருவேன்.
ஏய், கழிவு, கழிவு, கழிவு.
ஏய் இரண்டா சூத்த மூணு.
ஏய், யாரடா? ஏய், அவன் வருவது போல் தெரிகிறதா?
டேய் கம்முடா.
ஐ இரா இரா சொல்லு சொல்லு சொல்லு.
மலக்கழிவு.
மலை கழிவு.
ம்,
ஏய் மலையில போய் கழிவு வச்சுன்னு வருவாரா?
ஓ, மழை கை வெட்டிட்டு வந்து நம்ம கோட்டை கட்டு.
ஆண்டா, மலையில தாண்டா சவு கழிவு வந்து போச்சு. அங்க போய் வெட்டி வாங்க.
மலை கழிவு என்ன?
என்ன சொல்லுங்க, விழா வாரியா சொல்லுங்க.
எத்தனை ஒண்ணு கூட வச்சு
வாடாங்க.
என்னடா என்னடா ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா நான் மாசமா கிசமா கன்சீவா இருக்கேன்.
ஆமாடா, அதேதான்டா,
டேய் டேய் டேய், நான் கன்சீவா இருக்கேன்.
அதுலையா
அதுல தான்டா கட்டணும்.
என்னடா
ஆமாடா.
கீழியா?
என்னத்துல கட்டணும்டா?
ஐய் கீழியா கோட்டை காட்ட சொல்ற?
டேய் இப்படி வா.
என்னத்துல கட்டணுங்க?
நரவல் கோட்டை.
ஓ
என்னடா நீ வாங்கி ஒரு நரவர் கோட்டைன்ற என்னடா சொல்றதா கோட்டா?
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த வார்த்தை சொல்லாதடா.
கீழியா கோட்டை?
ஏய்,
டேய் டேய்,
ஐயோ ஐயோ, கீழே கோட்டை காட்ட சொல்றேன்டி அம்மா.
எதற்காக தெரியுமா? ஐயோ டேய் டேய், கேட்டதற்கே உனக்கே இப்படி இருக்கிறது என்றா?
இதுக்கு நான் ஏன் இல்ல, இதுக்கு எந்த சித்தால கூட்டின்னு வரது, எந்த கொத்தனார கூட்டின்னு வரது? நானு பியல கோட்டை கட்டணும்.
யாரா வருவாங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா கூட வாங்க மாட்டான் பழுக்குது.
டேய், ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வர மாட்டாங்களா?
சித்தாள் எவ்வளோ வாரத்துக்கு கூட வர மாட்டா பழுகுது.
டேய், நீ என்ன செய்ய ஏது செய்ய எனக்கு தெரியாது.
சக்காலத்து.
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும், என் உயிரை பாதுகாக்க வேண்டும். அதன் பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது.
எங்க பொறுப்பு?
ஆமா, எதை செய்வீங்களோ தெரியாது.
இப்ப நாங்க என்ன பண்ணோம்? ஆ கோட்டை கட்டணும்.
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும். ஆமாடா.
நீ உக்காரு, நான் உட்காரு உக்காரு.
ம், ஆகட்டும்.
என்னடா நான் சொல்றேன்.
ஏய் இங்க வா. இன்னைக்காவது நான் சொல்றத இன்னைக்காவது நான் சொல்றத கரெக்டா செய்யணும்.
ஆ ஆ நீ சொல்ற நான் செய்யறேன்.
ஐயா கோட்டை காட்ட சொல்லிட்டாரு.
கோட்டை கட்ட சொல்லிட்டாரு,
செத்தாலும் கொத்தனாலும் கண்டிப்பா வரமாட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்க.
நான் சொல்ற மாதிரி என்ன பண்ற, நீ என்ன பண்ண, மருவத்தூர் கிளம்பி போ.
ஆ ஆ டேய் டேய் டேய், கரெக்டா சொல்லேன்டா. இது மார்கழி மாசம், அங்கதான் கூட்டம் இருக்கும்.
ஏய் இரு, நான் முழுசா சொல்றேன்.
ஆ
நீ மருவத்தூர் கிளம்பி போ, நான் மலையனூர் கிளம்பி போறேன்.
கிளம்பி போனோம்.
ஆமா, ஏன்னு கேளு.
ஆ ஏ
மலையனூர்ல அம்மாவாசைக்கு அம்மாவாசைக்கு கும்ப கும்பலாக வந்து பேழுவாங்க. நான் நான் அதனால மலையனூர் போறேன்.
ஓஹோ. ஆ
இப்போ இந்த மாசம் ஃபுல்லாக மருவத்தூர் ஓம் சுத்தி ஓம் சுத்தி ஓம் சுத்தின்னு போயிருப்பாங்க.
டேய், ஓம் சக்தி ஓம் சக்திடா.
அதான் ஓம் சுத்தி ஆதிபரா சுத்தின்னு போயிருப்பாங்க.
ஆ
அதனால அவங்க பேர் வச்சிருப்பாங்க மருவத்தூர்ல.
மருவத்தூர்ல.
ஆமா, நீ போய் அங்க எவன் கான்ட்ராக்டுக்காரன்னு பார்த்து அவன்கிட்ட பாதி காசு கொடுத்து நீ வாரின்னு வந்துடு.
ஆ நான் வாங்கிட்டு வந்துடுறேன்,
மலையனூர்ல போய் எந்தெந்த பாத்ரூம் இருக்குதோ பார்த்து நான் வாரின்னு வரேன்.
நீ வாங்கிட்டு வர.
ஐயாவுக்கு கோட்டை கட்டணும், சீக்கிரமா வா போ.
கோட்டை கட்டணும் சீக்கிரமா.
வாடா வாடா வாடா
ஏ வாங்கிட்டு வாங்கிட்டு கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டான்.
வா. கோட்டையை கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
ஆனா அங்கங்க சந்து சந்தா ஓடுவதோட.
ஏய், நீ கட்டினது தெரியல.
எவையா டேய், ஒரு துவாரம் கூட இருக்கக்கூடாது.
டேய் டேய், என்னடா என்ன கேக்குது?
ஐ ஐ ஐ ஐயா ஐயா சொல்றது கேக்குதா? ஐயா என்ன பண்றாரு, அந்த விரிசல் விரிசலா தேர்த்து பத்தியா, அதை பார்த்துட்டு தான் இனிமே கேக்குறாரு.
ஆமா கத்துறாரு.
நீ என்ன பண்ற, எங்கன்னா வயசா நாயை உக்காந்துக்குதான்னு பாரு.
ஆ இரு இரு அது உட்காந்துக்குது, அது போதும். இப்பதான் வீட்டுக்கு நடந்தது.
ஆ அது போதும்ல, அது பின்னாடியே போ.
ஆ
அது போய் டரும் புரு டரும் புருன்னு கீக்கும் அப்படியே.
தருபுருன்னு நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா, அப்படியே மம்டி போட்டு வாரின்னு வா.
ஏய் மம்பில வர நிக்காத,
பாண்டுனா வச்சு வாரின்னு வா.
ஓ பாண்டில வர சொல்றேன்.
ஆமா, கோழ கோழம் தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஓ பாண்டில தானே வர, சீக்கிரம் வா, வாங்கி வந்துட்டு பாரு.
ஆ ஆ வாரின்னு வா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயாவே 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 பத்தியா பாரு.
ஆ கண்ணு மூடு, கண்ணு மூடு.
டேய் ஐயோ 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 அட பாவிகளா. டேய் டேய் யாரா பாய்? ஐயோ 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 டேய் டேய் டேய்
என்னடா
என்ன பரோட்டா வருது?
டேய் புறா வியாபாரத்துக்கு இருக்குதுடா. டேய்
வியாபாரத்தாக்குது அம்மா.
அதான் அந்த ஆயா புராட்ட துண்டு அது போய்க்குது.
ஏய் ஐ கோட்டையை கட்டோம், கோட்டைக்கு பூச்சி வேலையும் பண்ணிட்டோம்.
கட்டும் டேய் பூசி வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பூச்சி வேலை மட்டும் பண்ணிட்டா போதாது.
ஆ
அவன் கோட்டை கட்டிருந்தாலும் எப்படி வருவான் அவன்?
ஆ கண்டுபிடிச்சிருவான்.
அவன் வந்தானா கண்டுபிடிச்சிட மாட்டான். இந்த கோட்டைக்கு விதவிதமா கலர் கொடுக்கணும்.
டேய் பெயிண்ட் அடிக்கிற பெயிண்ட்.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன தெரியுமா பண்ணா, நீ என்ன பண்ற, ஒரு நாலு கலர் சூஸ் பண்ணிக்கணும்.
ஆ என்ன பண்ணா? ஆ நாலு கலரு.
மஞ்சள், சிவப்பு, பச்சை கலரு, வெள்ளை கலரு.
ஆ வெள்ளை சிவப்பு கலரு, வெள்ளை கலர் வேணாம், சிவப்பு கலரு.
வெள்ளை கலர்லாம் வேணாம். ஆ அந்த மாதிரி போ போட்டு நீ என்ன பண்ண, யாருன்னா கீரை வாங்குறாங்களான்னு பார்த்து அவங்க வீட்டுக்கு நீ போ.
ஆ ஆ ஆ வீட்டுக்கு நான் போறேன்,
கேரட் வாங்குறாங்களான்னு பார்த்து அவங்க வீட்டுக்கு நான் போகிறேன்.
நீ போ.
பீட்ரூட் வாங்குறாங்களான்னு பார்த்து அவங்க வீட்டுக்கு நீ போ.
ஆ லம் லெமன் சாத கலர் விட்டு நான் போறேன்.
என்ன? ஆமாம், புளிச்சக்கீரை கலர் வீட்டுக்கு நான் போகிறேன்.
ஆ கலர் அடிக்கணும்.
கலர் அடிக்கணும். ஆமாம், அவங்க துண்ணு போட்டு போய் பேழுவாங்க.
ஆ வாயா. ஆ
எப்போ பேடுறாங்கோ, பேலன்னா கூட ரெண்டு ரூபா டோக்கன் கொடுத்து வாங்கிக்கின்னு பேன உடனே வாரின்னு வந்து பூசணும்.
வாங்க வந்து பேசுறேன். வாயா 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 வாயா. டேய் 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 பிரமாதா மச்சான் வாய்.
ஐயா
இதோ பாரு பீட்ரூட் கலர், இதான் லெமன் சாத கலர்.
டேய் காவலர்களே, கோட்டையை கட்டிவிட்டோம்.
ஐயா, நீ சொன்ன மாரியே பீ கோட்டை கட்டிட்டோம்.
நரவல் கோட்டை சொல்லுடா.
பீ கோட்டை தான்.
பி பி கோட்டை.
சரி விடு, கோட்டையை கட்டிவிட்டோம்.
ம் ஆமா.
ஆமாங்க,
உயிர்களை பாதுகாக்கக்கூடியது உங்களுடைய கடமை.
எங்களோட கடமை தான்.
இன்று ஒரு நாள் தப்பித்தோம் என்றால்
ஆ
ஆ
அவன் குலத்தையே அழித்து விடலாம்.
இன்று ஒரு நாள் தப்பி பொயிஞ்சிட்டோம்னா அடுத்த ஒரு நாள் நம்ம பொயிஞ்சிக்கலாம்.
ம் மடையா, காவலிலே சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ம் ஏய்
ஆகட்டும்.
என்னடா
பாரா உஷார் உஷார்ல உஷார்ல உஷாரா பாரா உஷார் பாரா உஷார் உஷார் இல்லைன்னா அவங்க அக்காவை பாரா.
பாரா உசார். ஆ பாரா உசார், பாரா உசார், பாரா உசார், பாரா உசார், உசார். டேய் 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 கம்யூனிட்டி. டேய் திரும்ப அந்த பையன். டேய் டேய் திரும்ப அந்த பையன். டேய் ஏந்திரா கம்யூனிட்டி. நல்லா பலா பையன் மாதிரி ஒண்ணு கிடக்குறான் பாரு. ஏன்டா என் தலைமையில அடிக்கிறா? நான் தாயில பையனா அவன் லெஃப்ட் விட்டா ரைட் திரும்ப என்ன பையன்? டேய் அவனை அடிச்சு தூள் கிளப்பிட உன்னை.
ஏய் என்ன வாரான் தூங்கி நீ ஏபிசா பயிர் எடுத்துருவான். மரியாதை கெட்டுக்கும் உனக்கு.
எத்தனை கிலோ பயிர் இருக்குப்பா?
அதான் உனக்கு மரியாதை கெட்டுக்கும்.
என்னடா பையன் தலைமலை அடிச்சுட்டு உன் கதை பேசுற.
என்ன யாரா உன் தலைமை எடுத்த?
இப்ப யாரு தலைமலை அடிச்சுதா?
நான் செத்த நாய் படுக்க போறான், செருப்பு எடுத்து அடிச்சிருவான்.
ஆ
கம்முன்னு படு.
திருப்பி அடிச்சு பாரு, உன்னை அப்படியே மலாத்திடுவேன் நான். பாரா உஷா, பாரா உஷார்.
ஐ தேவிட பையா, என்னண்டா அடிக்கிறாடா மாடே?
ஏய், யார் யாரா?
நீதான்.
ஒரு விடு நான் உன்னை.
நானும் உன்னை அடிக்கிறேன், நீ என்ன அடிக்கிற.
ஆ, அப்ப யார் ஆச்சுயா?
உன் கையை கொடு, நான் உன் கையை பிடிச்சி, நீ என் கை தூங்கு.
ஆ, என் கை பிடிச்சிக்கோ, அவ்வளோதான், தூங்கு.
இப்போ தூங்கு.
டேய் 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 டேய், நம்ம ஊருக்கு எவ்வளோ விட்டுக்கிறான்டா, அதான தள்ளிட்டுக்குது.
ஏய், நம்ம ரெண்டு. ஆமா, நம்ம ஊருக்கு எவனோ யாவல் தான் விட்டான் பழகுது.
ஆ, உன் நானும் அடிக்கல, நீ அடிக்கல, அப்ப யாரா தள்ளிருப்பாங்க?
நம்ம ஐயோ பண்ணி, ஐயோ பண்ணி.
ஆனால் இளையாக்கதன் அதோ நரகல் கோட்டையிலே மறைந்திருக்கிறான். இப்பொழுதே அவரை அழித்து விட வேண்டும். பூமாதேவி.